கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. தேவனால் எல்லாம் கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அது எப்பொழுது நடக்கும் தெரியுமா? மனுஷனால் கூடாதது எப்போ அவன் சொல்லுகிறானோ அப்பொழுது ஆண்டவர் இறங்கி அவர் செய்வார் அற்புதங்களை. மனுஷனால் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை அவர் விட்டு விடுவார். ஆனால் மனுஷனே என்னால் முடியல அப்பா, என்னால் இது முடியல ஆண்டவரை என்று ஆண்டவரை நீங்கள் வாங்க என்று ஆண்டவரை கூப்பிடும்போது அவர் அங்கே செய்ய வல்லவராக இருக்கிறார். டாக்டர்கள் கைவிரித்து கைவிரித்து விடுவார்கள். எவ்வளோ முயற்சி பண்ணேன், என்னால் முடியலைங்க, இனி நீங்கள் கடவுள்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மனுஷனால் கைவிடப்பட்ட நிலை. அதாவது ஒரு டாக்டர் படித்தவங்களே அந்த வியாதியிலிருந்து சுகப்படுத்த முடியலை, அவங்களை காப்பாற்ற முடியலை என்று எப்பொழுது அவங்க கைவிடுறாங்க? நிறைய டாக்டர்கள் சொல்கிறதே நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த நேரத்தில் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். எவ்வளோ பெரிய கட்டியை மற வைப்பார், எவ்வளோ பெரிய வியாதியும் சுகப்படுத்தி அவங்களை ஆண்டவர் உயிரோடு இந்த நாளில் எவ்வளோ பேரே ஆண்டவர் வைத்திருக்கிறார் தெரியுமா இல்லையா? நம்ம பைபிளை படிக்கிறோம், மரித்து போன லாசருவை, அதுவும் நான்கு நாளாகி நாறி போயிருக்கிற லாசருவை உயிரோடு எழுப்பின தேவன் எத்தனையோ வியாதிஸ்தர்களை சுஸ்தமாக்கினார், குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், சப்பானிகளை எழுந்து நடக்க செய்தார். எவ்வளோ காரியங்கள் இல்லை. குஷ்டரோகிகள் சுஸ்தமானார்கள், பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகமானாள் இல்லையா? நீங்கள் பைபிளில் படிக்கிறீங்களா? அன்றைக்கும் இன்றைக்கும் அவர் தேவனாயிருக்கிறார். ஆதியும் அந்தமும் உபயோகமும் எல்லா நேரத்துக்கும் அவர் என்ன செய்கிறார்? அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் எப்பொழுதும் அப்பொழுதும் தேவனாயிருந்தார், இப்பொழுதும் தேவனாயிருக்கிறார், இனியும் அவர் தேவனாயிருக்கிறார். அவர் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும். கடுகளவு விசுவாசித்தால் பெரிய மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் போங்கள் என்றால் போகுமா? நமக்கு கடுகளவு விசுவாசம் வேணுங்க. அந்த விசுவாசம் இல்லாத போதுதான் அங்கே நடக்க முடியாத காரியமாக இருக்கிறது. அந்த கடுகளவு விசுவாசத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். உங்கள் தேவைகளை அவர் இறங்கி அவர் உடனடியாக அவரால் எல்லாம் கூடும் என்பதை நீங்கள் முழுவதுமாக விசுவாசித்து அவரை சார்ந்திருங்கள். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன். நன்றி.